திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். பொன்றா மன்றாக்கும் புதல்வரும் நன்றா மன்றார்க்கின்றுரு துணை பொன்றா நின்றாட்டம் பெருகிய புவியூடே பொங்கா வெங்கூற்றம் பொதிதரு சிங்காரன் சேர்த்திங்குயரிய புன்கூடொன்றாய் கொண்டுரை தருமுயிர்கோல நின்றா நின்றேத்தும் படிநினை உந்தானும் போச்சென்றுயர்வர நிந்தாகும் பேச்சென்பது பட நிகழா முன் நெஞ்சாலஞ்சார் பொங்கிய வினை விஞ்சாதென்பா சென்றகலிட நின்தாள் தந்தாட்கொண்டருள் தர நினைவாயே. குன்றால் விண்டாள் குங்குடை கொடு கன்றா முன்காத்துங் குவலய முண்டார் கொண்டாட்டம் பெருகிய மருகோனே கொந்தார் பைந்தார் தென் குயகுர மின்தாள் சிந்தா சிந்தையில் மயல் கொண்டே சென்றாட்கொண்டருள் என மொழிவோனே. அன்றாலங்காட்டண்டருமுய நின்றாடுங் கூத்தன் திருவருள் அங்கா கும்பாட்டின் பயனினை அருள் வாழ்வே. அன்பால் நின்றாட்கும் விடுபவர் தம்பாவன் தீர்த்தம் புவியிடை அஞ்சா நெஞ்சா கந்தரவல பெருமாளே.